திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் சாமி தரிசனம் செய்த அமெரிக்க பக்தர்கள். 30க்கும் மேற்பட்ட அமெரிக்க பக்தர்கள் திருக்கோவிலில் தியானம் மேற்கொண்டு நமச்சிவாய மந்திரத்தை பாடியவாறு சாமி தரிசனம். ஆச்சரியத்துடன் தூண்களில் உள்ள கற்சிற்பங்களை கண்டு வியந்த அமெரிக்கர்கள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு அனுதினமும் பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வதோடு கிரிவலம் மேற்கொள்கின்றனர். குறிப்பாக அண்ணாமலையாரின் மீது உள்ள பற்று கொண்டும் தமிழ் மீது பற்று கொண்டும் பல்வேறு நாடுகளில் இன்றும் வெளிநாட்டினர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்க நாட்டை சேர்ந்த யோகா ஆசிரியை ஹனா என்கின்ற விவனி தலைமையில் 25 அமெரிக்க ஆன்மீக பக்தர்கள் கடந்த சில தினங்களாக ஆன்மீக சுற்றுலா சென்று வரும் சூழலில் மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோவிலில் சாமி தரிசனம் செய்து பின்னர் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு இன்று வந்தனர். திருக்கோவிலுக்கு தமிழ் பாரம்பரிய உடைகள் அணிந்து வந்த அவர்கள் முன்னதாக திருக்கோவிலில் உள்ள பெரிய நந்தி அருகில் குழுவாக அமர்ந்து நமச்சிவாய பாடலை பாடி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தனர்.
This is the way everything access to the temple. The rest is junk. This is are the highest point. That's why God has put us the everything and help anybody. It's not hold you back. You are a good person, bad person, therefore you don't experience that. Arunachala is like a child with a beautiful smile that smiles on everyone. Good people comes, baby sees smiles, right? The baby only know how to smile. The baby only knows how to give the beauty. The love.
ஆயிரம் கால் மண்டபத்திற்கு உள்ளே சென்று அங்குள்ள 1000 தூண்களையும் தூண்களில் உள்ள கற்சிற்பங்களையும் ஆச்சரியத்துடன் கண்டு வியந்து கற்சிற்பங்கள் குறித்து விவரமாக கேட்டறிந்தனர். தொடர்ந்து ரமண பகவான் தியானம் செய்த பாதாள லிங்கத்திற்கு சென்று சாமி தரிசனம் செய்த அவர்கள் வரிசையில் நின்று அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலையம்மனையும் தரிசனம் செய்து பின்னர் 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்டனர். அமெரிக்க ஆன்மீக பக்தர்கள் அண்ணாமலையார் திருக்கோவில் குழுவாக அமர்ந்து நமச்சிவாய மந்திரத்தை பாடியதுடன் திருக்கோவிலில் பல்வேறு இடங்களில் அமர்ந்து தியானம் மேற்கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
Built, whatever they decide to do, they do it 100%, not 99, 100%.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
He's gonna make a movie.
Slow.
A great strength to the tower. Namah Shivaya. Om Namah Shivaya.
Okay.